அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக புதிதாக பொறுப்பேற்றுள்ள பொதுமக்கள் அனைவரும் எந்தவித சிரமமும் இன்றி காவல் கண்காணிப்பாளரை தொடர்பு கொள்ளும் பொருட்டு பிரத்யேகமாக ஒரு எண் அறிவிக்கப்பட்டுள்ளது அந்த எண் மூலமாக பொதுமக்கள் அனைவரும் நேரடியாக காவல் கண்காணிப்பாளருக்கு தங்கள் காவல் நிலையங்களில் ஏதேனும் குறைகள் இருப்பினும் இல்ல புகார்கள் அல்லது சட்டவிரோத செயல்கள் நடைபெறுமாயின் நேரடியாக காவல் கண்காணிப்பாளரை அணுகி அந்த எண் மூலமாக தொடர்பு கொள்ளலாம் நேரடியாக காவல் கண்காணிப்பாளர் அந்த புகார்களை வந்து அவர்கள் வந்து தெரிவிக்கலாம் அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் மக்கள் பொதுமக்கள் ஏதேனும் மனுக்கள் இருப்பின் புகார்கள் இருப்பின் நேரடியாக ஆஹ் பன்னெண்டு இருந்து ரெண்டு மணி வரைக்கும் காவல் கண்காணிப்பாளரை நேரடியாக சந்தித்து அவர் குறைகளை வந்து தெரிவிக்கலாம் அதே மாதிரி மனுக்கள் ஏதாவது இருந்தாலும் அதை வந்து கொடுக்கலாம் அதே மாதிரி நிறைய வந்து கந்து வட்டி தொடர்பான பிரச்சனைகள் இருப்பதாக பொதுமக்கள் வந்து தெரிவித்துள்ளார்கள் அதுபோல் கந்து வட்டி போதைப் பொருள் சம்பந்தமான ஏதேனும் தகவல் இருப்பினும் இல்ல புகார் மனுக்கள் இருப்பினும் அந்த சம்பந்தப்பட்ட மனுதாரர்கள் நேரடியாக அணுவதன் மூலம் அவர்களுக்கு வந்து உடனடி தீர்வு அளிக்கப்படும் அதே மாதிரி பெண்கள் மற்றும் குழந்தைகள் தொடர்பான முதியோர்கள் தொடர்பான குற்றங்கள் அல்லது ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பினும் நேரடியாக என்னுடைய எண் மூலமாக என்னை தொடர்பு கொண்டு தங்களது கருத்துக்களை தங்களது புகார்களை வந்து பொதுமக்கள் வந்து தைரியமாக தெரிவிக்கலாம் தெரிவிக்கப்பட்டவரின் ரகசியம் வந்து காக்கப்படும் ஏனெனில் நீங்கள் நேரடியாக எஸ்பி மூலம் நீங்க தெரிவிப்பதன் மூலம் அதற்கு உடனடிய நடவடிக்கை எடுக்கப்படும் மேலும் உங்களோட ரகசியமும் காக்கப்படும் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்கள் வந்து ஆஸ் பர் பி என் எஸ் எஸ் ப்ரோசீஜர் படி பிப்டீன் டேஸ்க்குள்ள அவங்களுக்கு வந்து உடனடிய நடவடிக்கை எடுக்கப்படும் அது வந்து வீரிய மிக இன்ஃபர்மேஷன்ல புகார்கள் இருந்தா உடனடியா வந்து எஃப் பதிவு செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்கும்

சொத்து சம்பந்தமான புகார்கள் வேலை வாய்ப்பு மோசடி அது போல புகார்கள் வந்து இல்ல வாரம் ஒரு முறை பெட்டிஷன் மேல நடைபெறுவது மட்டும் இல்லாமல் தினந்தோறும் டுவெல் ஓ கிளாக்ல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் நான் பொதுமக்களை நேரடியாக சந்திப்பேன் கண்டிப்பா அது செக் போஸ்ட்ல வந்து நம்ம ஆல்ரெடி பிரிவென்ட் பண்ணியிருக்கோம் எஃப்ஐஆர் நிறைய ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இனிமேலும் அதை ஸ்ட்ரென்தன் பண்ணி

ஆல்ரெடி டைம் லிமிட் இருக்கு அந்த டைம் லிமிட் வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றது மட்டும் இல்லாம அந்த ஸ்பீட மானிட்டர் பண்றதுக்கோசம் இப்போ ஸ்பீடோ மீட்டர் விற்கலாமான்னு சொல்லிட்டு பரிசீலனை இருக்கு அதை செக் பண்ணிட்டு அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ற மீட்டர்ஸ் ப்ளஸ் வந்து கேஸ் ரிஜிஸ்டர் பண்றதை இன்சூர் பண்ணிக்கோ அது புரிய நடவடிக்கை